ஹலோ மக்களே, நான் மணிகண்டன். ஆக்சுவலாக இதை நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேங்க. ஆக்சுவலாக இது பார்த்திங்கன்னா இந்த வெள்ளரி செடி நாங்கள் ஏதோ சாப்பிட்டுட்டு போட்டதா இல்லை எப்படி வந்துச்சுன்னே தெரியல. மோஸ்ட்லி சாப்பிட்டுட்டு போடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. நாங்கள் வெள்ளரி பழமே வாங்கவே இல்லை. பட் ஆனால் இது ஆல்ரெடி நாங்கள் விதை வீட்டில் வாங்கி வச்சுருந்தோம். அது காற்றுல எது பறந்து வந்து இப்படி விழுந்து முளைச்சிச்சா என்னென்னு தெரியல. பட் இது பார்த்திங்க அப்படின்னா இது பாருங்களேன், வேர் வந்து இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம போர்வெல்லோட பைப் கனெக்ஷனும் கரண்ட் ஒயரும் இதில் வருது. அது பார்த்திங்களா, அதுக்காக அந்த பறிச்சிருந்தாங்க. அந்த கேப்பில் போயிட்டு அந்த வேர் முளைச்சிருக்கு. முளைச்சி அதுவுமே ஒரு காயும் காய்ச்சிருச்சுங்க. ஸோ காய்ச்சி அது பழுக்க ஆரம்பிச்சு. ரொம்ப பெருசாக வரலை. ஆக்சுவலாக தொடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, நான் தொடலை. பழுக்கவும் ஆரம்பிச்சிருச்சு பார்த்திங்களா, குழந்த மாதிரி தொடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க எங்கள் வீட்டில். பழுக்கவும் ஆரம்பிச்சிருச்சு பார்த்திங்களா. இது ஒன்றா இன்னொன்று ஒன்று காட்டுறேன் பாருங்க. இந்த செடியும் பார்த்திங்க அப்படின்னா இதோட வேர் எங்கே இருக்குன்னே தெரியலை. ஆக்சுவலாக அந்த அங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக இந்த செடி ஆக்சுவலாக நான் நினச்சது அந்த செடியே சிமெண்ட்டில் இருக்கிற செடியே முளைச்சி காய் வந்துருச்சு. பட் இந்த செடி மண்ணில் இருக்குது, காயே வரலையே அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் ஆனால் நமக்குள்ளே தெரியாமல் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்திருக்கு. இதுவும் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஆக்சுவலாக இப்போ வந்து நான் வந்து இங்கே நின்றுட்டு இருந்தேன். அப்போ தான் வந்து இந்த காயை நான் பார்த்தேன். ஸோ இது யாரும் வேறு எலியோ இங்கே வந்து லோக் இந்த லோக்கல் ஆடெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கும். அதுங்க கண்ணுலேருந்து இது தப்பிச்சு கொஞ்சம் மறைச்சி வைக்கோல் ஏதாச்சும் போட்டு மறைச்சி எடுத்து இதை பெருசாக பழுக்க வைக்கணும். ஸோ பழுத்து இது நல்லபடியாக பழுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா இதுலேருந்து நம்ம விதை எடுத்துக்கலாம். ஸோ நம்ம வந்து அடுத்து நம்ம போடும்போது இதையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கடையிலேருந்து வாங்குகிற விதை முளைக்க மாட்டேங்குது நிறைய நேரத்தில். அது இல்லாமல் இந்த அந்த இடத்துல ஒரு பிஞ்சு இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு பிஞ்சு இருக்குது அந்த பை பக்கத்தில் பார்த்தீங்களா, ஒரு பிஞ்சு ஒன்று விட்டுருக்கு. ஸோ இந்த ரெண்டு அந்த க அந்த பழத்தையும் இந்த பழத்தையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை எடுத்து வைக்கணும். கரெக்டாக சாப்பிட்டுட்டு இந்த விதையை கண்டிப்பாக பதப்படுத்தி எடுத்து வச்சோம்னா தான் அடுத்த தடவை நம்ம போட முடியும். ஆக்சுவலாக இயற்கையோட விதியை நம்ம யாராலையும் எப்போவுமே கண்டுபிடிக்கவும் முடியாது, கணிக்கவும் முடியாதுங்க. எந்த நேரத்தில் என்ன பண்ணும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. ஸோ கிடைக்கிறத பயன்படுத்திக்க வேண்டியதுதான். நிறைய பேர் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அன்பு வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்குது உங்களுக்காக. Thank you so much.